நீங்க என்ன உள்வாங்கி இருக்கிறீங்கன்ற நாங்க அறிய போறோம். அதற்கான மீண்டும் சொல்றேன், வழக்கமான ஒரு நாளை வரலாற்று சிறப்பு மிக்க நாளாக மாற்ற போறீங்க. அனைவரும் இணைந்து மாத்திரோமா? தயாரா இருங்க, பொசிஷனுக்கு வந்துருங்க. எங்களுடைய நடுவர்கள் அப்படி.
மாதம் பயிற்சியை முடித்து இங்கு ரெக்கார்டு. ஒரு காலத்தில் மாநகராட்சி பள்ளிகள் என்றாலே பொதுமக்களிடையே மாநகராட்சி பள்ளிகள் தரமாக இருக்காது, கல்வி தரமாக இருக்காது, பில்டிங் வந்து தரமாக இருக்காது அப்படின்ற ஒரு நோக்கம் இருந்தது. இதை முற்றிலுமாக மாற்றியவர் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மேயராக இருந்த காலகட்டத்தில். இன்றைக்கு நம்முடைய சென்னை பள்ளிகள் என்றாலே தனித்துவம் வாய்ந்திருக்கிறது. ஒரு கட்டிடத்தை வெளியில இருந்து பார்க்கும் பொழுது இது சென்னை பள்ளிகளா, சென்னை மாநகராட்சியால் மேற்கொள்ளக்கூடிய பள்ளிகளா அப்படின்ற அளவுக்கு உட்கட்டமைப்பை வந்து நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இன்றைக்கு சென்னைக்கு நிதி ஒதுக்கீடு செய்து அனைத்து பணிகளும் மேற்கொள்ள வழிவகை வளர்த்திருக்கிறார்கள். அதே போல நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் அவர்களும் வந்து விளையாட்டுத்துறையில் இன்றைக்கு சென்னை பள்ளி மாணவர்களும் பல்வேறு வகையில வந்து அவர்களுடைய திறமைகளை சாதித்து வருகிறார்கள். இங்கு இன்றைக்கு ஆயிரத்தி ஐநூறு மாணவர்கள் வந்து கூடியிருக்கீங்க. உங்களுக்காக நீங்க எல்லாரும் ஒரு வாட்டி கை தட்டிக்கங்க. எப்பவுமே செல்ஃப் அப்ரிசியேஷன்ன்றது ரொம்பவே முக்கியம். நீங்க என்ன பண்றீங்க, நீங்க என்ன செய்றீங்க அப்படின்றத நீங்க ஒரு வாட்டி அனலைஸ் பண்ணணும். நம்ம அதை கரெக்டாக பண்ணியிருக்கோமா பண்ணலையா அப்படின்றத வந்து நீங்க செல்ஃப் அனலைஸ் பண்றது மிகவும் முக்கியமாக இருக்கிறது. இன்றைக்கு ஆயிரத்தி ஐநூறு மாணவர்கள் வந்து வந்திருக்கீங்க. இதற்கு முன்ன உங்களுக்கு முன்ன பேட்ச்ல படிச்சவங்க எல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள் இல்லை. ஆனா உங்களுக்கு இது மிகவும் முக்கியமான ஒரு வரக்கூடிய காலகட்டத்துக்கு தேவையான ஒரு வாய்ப்பாக இருக்குது. அதுவும் முக்கியமா பெண் குழந்தைகளுக்கு இந்த பயிற்சி வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பெண்களுக்கு என்ற ஒரு தனித்துவமான தமிழகத்தை வந்து வளர்த்து வருகிறார்கள். பெண்கள் முன்னேறணும், பெண்கள் வந்து தொழிலில் வளரணும், பெண்கள் தனித்துவத்தை வளரணும், பெண்கள் வந்து விளையாட்டுல வளரணும் அப்படின்ட்டு ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து பெண் குழந்தைகளுக்காக இன்றைக்கு இந்த ஆட்சி நடைபெற்று வருகிறது. அப்படி இருக்கும் பொழுது இங்கு வந்திருக்கக்கூடிய ஆயிரத்தி ஐநூறு பெண் குழந்தைகள் வந்து அடுத்து வரக்கூடிய சென்னை பள்ளியில இருக்கக்கூடிய எல்கேஜி யூகேஜி மாணவர்களுக்கு நீங்க ஒரு முன்னுதாரணமா இருப்பீங்க. இன்றைக்கு ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த ட்ரெஸ்ஸு போட்டுட்டு ஸ்கூலுக்கு போகும்போதோ இல்லை நீங்க ப்ராக்டிஸ்ல இருக்கும் பொழுதோ உங்க உங்களை பார்க்கக்கூடிய இரண்டாம் வகுப்பு மூணாம் வகுப்பு மாணவர்கள் வந்து பார்ப்பாங்க, என்ன அந்த அக்கா இந்த ட்ரெஸ் போட்டிருக்காங்க யூனிஃபார்ம்ல இல்லாத, என்ன அந்த விஷயம் அப்படின்றத அதை கத்துப்பாங்க. அதுல இருந்து அவங்களுக்கு ஒரு ஆர்வம் வரும். அதனால இங்க வருகை கூட வந்திருக்க ஆயிரத்தி ஐநூறு பேருமே வந்து தனித்துவம் வாய்ந்தவர்கள். இது உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. அதே போல ஆர்டிசி சார் சொன்னாரு, நாலு மாசம் வந்து கத்துக்கிட்ட மாதிரி எனக்கு தெரியல, இவ்வளோ அழகா பண்றீங்க அப்படின்றது. அவ்வளோ அழகா டிசிப்ளின்டா கோஆர்டினேஷனோட ரொம்ப அழகா வந்து நீங்க அனைவருமே பண்றீங்க. இதை வந்து தொடர்ந்து நீங்க பயிற்சிக்கு மாநகராட்சி சார்பாக நாங்க அனைத்து சப்போர்ட்டும் தருவோம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் என்னாலும் கல்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து மாணவ செல்வங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குமாறு அறிவுறுத்தியிருக்காங்க. அதன் தொடர்ச்சியாக ஒவ்வொரு திட்டங்களும் வந்து மாநகராட்சியில நடைபெற்று வருகிறது. இன்றைக்கு இங்க வருகை தந்திருக்க ஆயிரத்தி ஐநூறு மாணவர்களும் வந்து ஒயிட் பெல்ட்ல இருந்து கிரீன் பெல்ட்டுக்கு மாறுறீங்க. அதனால உங்க ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். அடுத்து அடுத்து ஒவ்வொரு பெல்ட்டா நீங்க மாறி உங்க வாழ்க்கையில முன்னேறணும். அதே போல கல்வின்றது மிகவும் முக்கியமானது. என்னாலும் ஒரு தனிநபர்ல இருந்து பறிக்க முடியாத சொத்து கல்வி. ஸோ அந்த கல்வியை வந்து உங்க கையில வச்சுக்கோங்க. நிறைய படிங்க, படிங்க, படிங்க. படிக்கிறதுக்கு ஏஜோ காலகட்டமோ எதுவுமே கிடையாது. நீங்க எவ்வளோ படிக்கிறீங்களோ அவ்வளோ உங்களுக்கு நல்லது. அதனால படிக்கிறதுல அதிக ஃபோக்கஸ் பண்ணுங்க. நீங்க படிச்சா மட்டும் போதுமே, மத்த எல்லாத்தையுமே அரசு பார்த்துக்கோ அப்படின்ற வகையில இன்றைக்கு நம்முடைய தமிழக அரசு இருக்கு. அதை மனதில் வைத்துக்கொண்டு அனைவருமே கல்வியிலையும் சரி விளையாட்டுலயும் சரி தன்னுடைய சுயமா எந்த ஒரு திறனை மேம்படுத்துறதாக இருந்தாலும் சரி அதுல ஃபோக்கஸ்டா இருங்க. டைவர்ட் ஆக வேண்டாம். இந்த காலத்துல டைவர்ட் ஆகிறதுக்கு நிறைய சூழ்நிலை இருக்கு. அப்படி டைவர்ட் ஆகாம ஃபோக்கஸ்டா இருங்க அப்படின்னு நான் தெரிவித்துக்கிறேன். மீண்டும் ஒரு முறை உங்க எல்லாருக்கும் நீங்களே ஒரு வாட்டி கைத்தட்டிக்கங்க. நன்றி, அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
Thank you, ma'am, for your wonderful.
இந்த நாளுக்காக எவ்வளவு பேர் வேலை செய்யறான்னு உங்களுக்கு தெரியாது. நான் சொல்றது புரியுதா? ஜேசி மேம்ல இருந்து உங்களுடைய ஸ்கூல்ல இருக்க கடைசியில் இருக்க அந்த ஆய அவங்க முதற்கொண்டு பயங்கரமா ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்காங்க. எதுக்காகனா நீங்க உலக சாதனை படைக்கிறதுக்காக. புரியுதா? இப்ப முடிஞ்சது ஜஸ்ட் ட்ரெய்லர் தான் கண்ணா. The main picture going to begin now. Ready? Super.